தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஞானஸ்நானம் என்றால் என்ன அர்த்தம்? அதாவது இது என்னுடைய வார்த்தையிலேயே அதுக்குண்டான அர்த்தம் இருக்கிறது. ஞானம் வந்ததுக்கு பிற்பாடு நாம் எடுக்கக்கூடியது தான் ஞானஸ்நானம். ஞானம் வந்ததுக்கு பிற்பாடு என்றால் நமக்கு நல்லது கெட்டது என்ற அறிவு வந்ததுக்கு பின்பு நாம் எடுக்கக்கூடிய ஒரு சம்பிரதாயம். ஆனால் இதை தவறாக ஒரு வயது குழந்தைகளுக்கு அல்ல என்றால் ஒரு 6 மாத குழந்தைகளிலேயே ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள். அது எப்படி கொடுக்கிறார்கள் என்றால், ஒரு செம்பில் தண்ணி எடுத்து ஜெபம் பண்ணி குழந்தையோட நெத்தியில் அப்படி தெளிச்சு விட்டுறாங்க. அது ஒரு சடங்கு. அப்படி நிறையா அப்படி செய்கிறாங்க. அது முற்றிலும் வேதத்துக்கு முரணானது. அப்படி வேத புஸ்தகத்தில் பைபிளில் எங்கேயுமே அப்படி குறிப்பிடப்படவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய 30வது வயதில் தான் யோர்தான் என்ற ஒரு நதிக்கரையிலே யோவான் ஸ்நானகன் என்ற ஒரு பெரிய தீர்க்கதரிசியின் இடத்தில் சென்று ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிறார். அதை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், தண்ணீரில் மூழ்கி முற்றுமுடிய தண்ணீரில் அப்படி சமாதியாக வேண்டும். பின்பு அவர்கள் அப்படி எழுந்திருக்க வேண்டும். அதுக்கு என்ன அர்த்தம் என்றால், பாவ மனிதன் சமாதியாகிறான், புது மனிதன் மீண்டும் எழுந்திருக்கிறான் என்பதுதான் அதுக்கு அர்த்தம். பாவத்துக்கு நாம் மரித்து நீதிக்கு நாம் பிழைத்தல், அதுதான் ஞான ஸ்நானம் என்பதின் அர்த்தம். இது ஒரு சடங்காக நம்ம நினைக்கக்கூடாது. இதில் உண்மையாகவே நிறைய அர்த்தங்கள் உண்டு. நம்முடைய துர்க்குணங்கள், நம்முடைய பழைய வாழ்க்கையில் நடந்த கசப்பான செயல்கள், சூழ்நிலைகள் அத்தனையும் நாம் குழி தோண்டி புதைத்து விடுகிறோம். அதற்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. பழைய மனிதனை நாம் அடக்கம் செய்கிறோம். இறந்து போன ஒரு மனிதனைத்தான் நாம் அடக்கம் செய்வோம். அதே போல் பழைய மனிதன் இறந்து விட்டான், அவனை நாம் அடக்கம் செய்கிறோம். அதற்கு பிற்பாடு தண்ணிக்குள்ளே மூழ்கி மேலே எழுந்திருப்பவன் புது மனிதன், புது சிருஷ்டியாய் நாம் காணப்படுகிறோம். எல்லாம் புதிதாயின என்று வேதம் சொல்கிறது. அப்போது நம்முடைய சிந்தனை, நம்முடைய இருதயம், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஒரு புது, அதாவது ஒரு உண்மை உள்ள ஒரு வாழ்க்கை, ஒரு நேர்மை உள்ள ஒரு வாழ்க்கை, ஒரு கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை நாம் வாழ ஆரம்பிக்கிறோம்.
இதுதான் அந்த கிறிஸ்டியானிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு விசேஷ தன்மை. ஆனாலும் இதில் இந்த மரித்து போன மனிதன், பாவ மனிதன் என்று சொல்லக்கூடியது அது என்ன என்றால், நான் என்ற அகங்காரம் தான். அதுதான் மரிக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் மரிக்க வேண்டும். ஆனால் அப்படி மரிப்பதில்லை. ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் மீண்டும் தொடர்ந்து நிறைய பாவ காரியங்களில் ஈடுபடுகிறார்கள், அடிதடி சண்டையில் ஈடுபடுகிறார்கள், மற்றவர்களை அவமதிப்பது போன்ற, மற்றவருடைய பொருளுக்கு ஆசைப்படுவது, வழக்குக்கு போவது, போலீஸ் ஸ்டேஷன் போவது, ஒரு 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 பைப்பு சண்டையில் கூட, தண்ணி பிடிக்கும்போது ஒரு பைப்பு சண்டையில் கூட கொலை செய்யும் அளவுக்கு போய்விடுகிறார்கள். இவர்கள் ஞானஸ்நானம் எடுத்தவர்கள். அப்படி என்றால் அதற்கு ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு ஒரு அர்த்தமே இல்லாமல் போய்விட்டது. அப்படி எனக்கு இருக்கக்கூடாது சகோதரர்களே. நாம் ஞானஸ்நானம் எடுத்தால் கடவுளுக்கு சாட்சியாக நாம் வாழ வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக நாம் வாழ வேண்டும். அதில் ஒரு வசனம் இருக்கிறது, யார் யாரெல்லாம் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னால் ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் பழைய மனிதன் செத்து போய்விட்டான், புது மனிதன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையே வெளிப்படுத்தக்கூடியவனாக தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அவரையே வெளிப்படுத்தக்கூடியவனாக காணப்பட வேண்டும். அதுதான் கிறிஸ்துவை தரித்து கொள்ளுதல். கிறிஸ்து சொல்கிறார், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட மனத்தாழ்மை நமக்கு வேண்டும். அதுதான் கிறிஸ்துவை நமக்குள்ளிருந்து வெளிப்படுத்தும். மற்றவர்கள் நம்மை பார்க்கும்போது நம்மிடத்தில் உண்மையான மனத்தாழ்மை இருக்க வேண்டும், பணிவு இருக்க வேண்டும், அன்பு இருக்க வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும், சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும், எல்லோரையும் நேசிக்கக்கூடிய பரந்துபட்ட மனம் காணப்பட வேண்டும். நமக்குள்ளே மதத்தை குறித்தோ வேதத்தை குறித்தோ கடவுளை குறித்தோ தர்க்கங்கள் வரவே கூடாது சகோதரர்களே. அதுதான் உண்மையாக கிறிஸ்துவை பின்பற்றுதல். ஆண்டவர் சொல்கிறார், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறேன். இப்போ நாம் கிறிஸ்துவை தரித்து கொள்ளுதல் என்றால் சத்தியத்தை அணிந்து கொள்ளுதல், சத்தியத்தை கைக்கொண்டு நடத்தல், சத்தியத்துக்கு ஏற்ற கிரியை நடப்பித்தல், சத்தியத்தோடு வாழுதல். அதான் சகோதரர்களே. நன்றி.